சான்றோர்குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவையிலிருந்து 15வது பாசுரம் காண்போம். இல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்றழையேன்மின் அங்கைமீர் போதருகின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயரிதும், வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆகிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தென்னைக்குள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க, வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். அடுத்தபடியாக மாணிக்கவாசகரின் திருவெம்பாவையிலிருந்து 15வது பாடல் காண்போம். ஓரொருகால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான், சீரொருகால் வாயோவாள் சித்தம் கலிகூர, நீரொருகால் ஓவா நெடுந்தாரைக் கண்பணிப்ப, பாரொருகால் வந்தனையால் விண்ணோரைத் தான் பணியாள், பேரறையர்க்கிங்கனே பித்தொருவர் ஆமாறும், ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள், வாருருவப் புன்முலையீர் வாயார நாம்பாடி, ஏருருவப் பூம்புனல் பாய்ந்த ஆடேலோர் எம்பாவாய்.